ஆ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இவங்க ரெண்டு பேரும் சிவகாசியை சேர்ந்தவங்க. அப்புறம் இந்த ஸ்க்ரீன் பிரிண்ட்லாம் அடிக்க, ஸ்க்ரீன் பிரிண்ட், இந்த ஸ்க்ரீன் பிரிண்ட்டுங்க டிஜிட்டல் இதெல்லாம் பண்ணுறாங்க. டிஜிட்டல் ஸ்கேனு அப்புறம் என்னென்னமோ பண்ணுறாங்க இல்லையா, அதான் பிரிண்டிங் டெக்னாலஜி வச்சுருக்கிறாங்க. அட்வான்ஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ இந்த இவ என்ன பண்ணி இவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் வகுப்படுத்தாச்சு. ரெண்டாவது ஏற்கனவே சரவணகுமார் வந்து ஏற்கனவே பயிற்சியெல்லாம் பெற்றிருக்காரு இல்லையா. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க போய் பயிற்சியெல்லாம் பெற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்ந்து மரணத்தை தள்ளி போடுறது, நோயை தள்ளி போடுறது என்னங்கிறத பற்றி அவங்க கவனிச்சிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, கவனிக்க வந்திருக்கிறாங்க. சொந்த ஒரு இருட்டில் நடந்துகிட்டு இருக்குது. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருந்திருக்காங்க. நானும் ஒரு தோட்டத்தில் தான் இருக்கேன். இப்போ இவ இவங்க என்ன உள்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது சிவகாசி மக்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறாங்க, அல்லது உலக மக்களுக்கு தெரிவிக்க போகிறாங்க. இவர் ஏற்கனவே வந்து எத்தனை கிலோ எடை இருந்தீங்க ஆரம்பத்தில்?
எண்பத்தெட்டு கிலோ இருந்தேன்.
இப்போ எவ்வளோ இருக்கீங்க?
இப்போ வந்து பயிற்சி நான் ஆக்சுவலாக விட்டுட்டேன், ஒரு வருஷம் ஆகிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ தோற அப்போ ஏற்கனவே பயிற்சி பெற்றிருக்கிறாங்க.
இப்போ வந்து ஒரு எண்பத்தோரு கிலோ இருக்கேன்.
இப்போ எண்பத்தாறு கிலோ இருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த நடுநிலை பெற்ற யோக உடலாக, உள் தூய்மை பெற்ற உடலாக மாறணும். அந்த உள் தூய்மை பெற்ற உடல் தான் உள் சுத்த தேகம்னு சொல்லுவாங்க. வள்ளலார் சொல்கிறார் இல்லையா, சுத்த தேகம் சுத்த தேகம்ங்கிறார் இல்லையா. இப்போ நாம என்ன சொல்கிறோம், வள்ளலார் சொல்கிறதை கொஞ்சம் மெருகூட்டி உள் சுத்தம் பெற்ற தேகமாக மாறுவதற்கு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க மருத்துவராக மாற போகிறாங்க. எதிர்காலத்தில் இவங்க விரும்பினா தொழிலாக செய்யலாம். சரி, இப்போ காலையில் எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சு பத்து மணி வரைக்கும் என்ன அருந்துறீங்க?
தண்ணி தான் அருந்துறோம்.
நீரை மருந்தாக அருந்துறீங்க. எத்தனை மல் தோராயமாக இருக்கலாம்?
ஒரு முப்பது எம்எல் நாற்பது
முப் முப்பது எம்எல் தோராயமாக இருக்கலாம். அது வயிற்றுல எப்பவுமே வச்சுக்கணும். சரி, இது எத்தனை மணி வரைக்கும் செய்வீங்க? ஒரு பத்து மணி வரைக்கும்.
பத்து மணி வரைக்கும்.
அப்போ பத்து மணிக்கு சிறுநீர் எப்படி பிரியும்?
மஞ்சள் மஞ்சள்னு தெரியும்.
மஞ்சளாக பிரியும். அப்போ நாக்கில் லேசாக மஞ்சள் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன சாப்பிடுவீங்க?
பேரிச்சம்பழமும் கொஞ்சம் உலர் திராட்சை நமக்கு ஒரு இருபது கிராமு, உலர் திராட்சை ஒரு இருபது கிராமு, ஒரு பொரிகடலை இருபது கிராமு, மொத்தம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறோம்.
ஒரு எத்தனை கிராம் இருக்கலாம்? பேரிச்சம்பழம் ஒரு இருபது கிராம் இருக்கலாம். திராட்சை உலர்காய் இருபது கிராம், ஒரு பொரிகல்ல ஒரு இருபது கிராமு, கொஞ்சம் பொரிகல்ல, கொஞ்சம் மிச்சரு, ஒரு மிச்சம் நூறு கிராம். அது என்னன்னா நல்லா மென்று சாப்பிட்டுக்கிறீங்க.
நூறு கிராம் ஒன்று
இப்போ மென்று சாப்பிட்றப்போ அந்த தொண்டையில் இருக்கிற விஷம் வாங்குறது என்னன்னா கீழே போயிடுது. சாப்பாடு மாச்சு, சுவையும் மாச்சு, எல்லாம் போயிடுது.
குடலுக்கு போயிடும்.
சரி, இதை என்ன பண்ணுவீங்க? எத்தனை மணி வரைக்கும் நீட்டிக்குவீங்க அதையே?
திரும்ப மத்தியானம் சாப்பாடு ரெண்டு மணி வரைக்கும் நம்ம நீட்டிக்கிறோம்.
அந்த ரெண்டு மணிக்கு என்ன சாப்பிட போகிறீங்க? கீரை சோறு.
நம்ம வேக வச்ச கீரை, க கொஞ்சம் காய்கறி, காய் சோறு ஆ கம்மி பண்ணிக்கிறோம்.
கீரை சோறு வச்சுக்கலாம், அல்லது காய் சோறு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எந்த சுவையை வச்சுக்கோங்க. உப்பு காரத்தை கம்மியாக போட்டுக்குங்க. சுவைக்கு ஒரு ஊறுகாய் வச்சுக்கிறீங்க, ரெண்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க.
சாப்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மீண்டும் நீரை மருந்தாக இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க.
நீரை மருந்தாக இருந்துடும்.
அப்போ ஏழு மணிக்கு என்ன சாப்பிட்றீங்க? இதே மாதிரி ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், அல்லது ரஸ்க்கு வச்சுக்கலாம், அல்லது ரொட்டி துண்டு வச்சுக்கலாம், அல்லது அவல் தூள் வச்சுக்கலாம்.
ரொட்டி துண்டு, அவல்
ஒரு காய்கறி சாப்பிட்டு என்ன பண்ணுறீங்க? சுத்தப்படுத்துறீங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் குறைந்த உணவில் இருக்கிறனால மலச்சிக்கல் வந்துருமோ என்கிற காரணத்தினால மாலை ஒரு வேளை வேண்டிய அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க.
நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
சரி, ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க? இந்த பத்து மணிக்கு சாப்பிட்றத
அடுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ தள்ளி போடுறோம். நம்ம ஒரு வேளை சாப்பாடு சாயங்காலத்துக்கு அந்த இது கொண்டு வந்துடுறோம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்குள்ளே என்ன பண்ணிடுறீங்க?
நம்ம வச்சுக்கணும்.
அந்த ஒரு வேளை என்பது உறுதியாக வச்சுக்கணும். சரியா? இப்படி செஞ்சுட்டே போகிறப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் எடை இளைக்காது.
கிடைக்காது.
அப்போ அந்த உடலுக்கு என்ன பேர்?
தே சுத்த தே
ஆ கரெக்டாக சொல்லுங்கள். பார்த்தீங்களா, சுத்த தேகம் என்று புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கே பாயிண்ட்டு அதை பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ அந்த உடலடை எப்போ மாறலையோ அது மரணத்தை எதிர்க்கின்ற தேகம். அதாவது மரணமெல்லாம் பெருவாழ்வுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நூற்றி எண்பது நாள் வருது ஐயா. உலக அதிசயம் இது. நூற்றி எண்பது நாளில் காடு போய் தேவையில்லை, பன்னெண்டு வருஷம் தவம் இருக்க தேவையில்லை, எந்த மடத்துக்கு போய் ஐம்பது வருஷம் சேவை சேவை தேவையில்லை, உங்கள் உடம்புலேயே இருந்து உங்கள் வீட்டிலேயே இருந்து என்ன மரணமெல்லாம் பெருவாழ்வு பெற போகிறீங்க.
ஆ. தேவை தேவையில்லை.
இதுதான் உலகத்தில் மலிவானது, எளிமையாக்கியாச்சு. சரிங்களா, பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க, உடல் எடை குறையலை. சாதாரண உணவு சாப்பிடும்போது எத்தனை கிலோ ஏறலாம்?
அஞ்சுலேருந்து ஆறு கிலோ ஏறலாம்.
ஏறலாம். சரி, அது எத்தனை நாளில் கரைச்சி எடுப்பீங்க?
திரும்ப மறுபடியும் மூணு நாளில் நீர் பயிற்சி செஞ்சு கரைச்சி எடுத்துருவோம்.
ஒரு மூணு நாள் கரைச்சி எடுத்து தருவீங்க. அப்போ நாக்கில் என்ன வந்து படியும்?
அந்த விஷங்கள் வந்து படியும்.
விஷம் படியும். அப்போ என்ன பண்ணுவீங்க?
அந்த பத்து மணிக்கு காலைல பேரிச்சம்பழம் அந்த உணவு
அந்த மாதிரி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஐம்பது கிராம் சாப்பிட்டு அது விஷத்தை இறக்கி விட்றீங்க. அது முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு நாள் கடின உழைப்பு செய்யணும்னு வேலை வருது. மலை மேலே திடீர்னு ஒரு நாள் ஒரு வெள்ளிங்கிரி மலை ஏறுறீங்க, அல்லது ஏதாவது ஒரு சித்தர் மலை வருது, அல்லது ஒரு சதுரகிரி மலை ஏறுது.
ம். ஆ.
அப்போ ஏற்ப என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கை கால் வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு எப்படி ஒரு டாக்டர் வந்து கை கால் வலி தெரியாமல் இருக்க பெயின் கில்லர் கொடுக்குற மாதிரி, இவன் சிகரெட் குடிக்கிற மாதிரி, காப்பி டீ போண்டா அடிக்கிற மாதிரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேரிச்சம்பழத்தை அப்பப்போ அப்பப்போ நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை போட்டு வேர்க்கடலை போட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டு க கற்கண்டு போட்டு பனக்கண்டு போட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா ஜில்லுன்னு மேலே போயிட்டு வரலாம்.
ஆ. ஆ. பேரிச்சம்பழமும் வேர்க்கடலையும் நம்ம அப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நடந்துக்கிட்டே இருக்கோம். நடந்துக்கிட்டே
உடம்பு எந்த சோர்வும் வராது. அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற பாய்சனை வெளியே எடுத்துடலாம்.
வெளியே
முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் உடல் எடை குறையதே இல்லைன்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, நீரில் மட்டும் போட்டு பார்க்குறீங்க.
இருக்கிறோம்.
அப்போ உடல் எடை கவனிக்கிறீங்க. அப்போ உடல் எடை என்ன ஆகலை, குறையலைன்னா என்ன ஆயிடுச்சு, உங்கள் உடம்பு ஸ்டாண்டர்டாக நின்றுச்சுன்னு அர்த்தம்.
குறையல. நின்றுச்சு.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் எதுவுமே இருந்தாமல் காற்றுலேயே போட்டு பார்க்க, அது பேர் ட்ரை ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க.
உலர காற்றை மட்டும் போடுறோம்.
சில உலர் நோன்புன்னு சில சொல்லுவாங்க, ட்ரை ஃபாஸ்டிங் அல்லது உலர் நோன்பு.
ம். உலரணும்.
அப்படி போட்டு பார்க்கும்பொழுது அப்பவும் உடல் எடை குறையல. அப்போ என்ன ஆயிடுச்சு, உறுதியா
சுத்த தேகம் ஆயிடுச்சு.
சுத்த தேகம் ஆயிருச்சு.
வெட்ட வெளியிலேருந்து
நீங்கள் மரணத்தை வெல்லுகின்ற தன்மை ஆயிட்டுறீங்க. அது மட்டும் இல்லை, விண்வெளி வாழ்க்கைக்கு லாங் ட்ராவல், ஸ்பேஸ் ட்ராவல், பூமியிலிருந்து மார்ஸுக்கு போகிறதுக்கு லாங் ட்ராவல் போகிறதுக்கு தகுதி உடலாக மாறுறதுனால உலகம் உங்களை வந்து விண்வெளி வீரர்களும் சரி, விண்வெளி ஆராய்ச்சி மையம் சரி, உங்களுடைய மதிப்பு பயங்கரமாக போயிடும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அப்போ உங்கள் உடல் எங்கே இருக்குன்னு தெரியுமா, உங்கள் மதிப்பு எங்கே தெரியுமா? தோன்றின் புகழோடு தோன்றுக. அது தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புது. அந்த மாதிரி செய்யுங்க, உலகத்துக்கு நன்மை உண்டாகும். உலகத்துக்கு நல்ல வழியை காட்ட வேண்டிய பொறுப்பு சரவணகுமாருக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது.
அரண்குமார்கள்.
நல்லா புரிஞ்சுக்குங்க, தைரியமாக செய்யுங்க. அப்புறம் தொடர்ந்து நான் உங்களுக்கு ஆறு மாதம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து கொடுப்பேன். தினம் நீங்கள் எத்தனை நேரம் ஃபோன் பண்ணாலும் அது ஒழுக்கம் பண்ணி பண்ணிக்கலாம். சரியா? அது செய்வீங்களா? அப்படி உலகத்துக்கு வழிகாட்டுவீங்களா?
ம், சரி.
பண்ணிடுறேன்
சிவகாசிக்கு வழிகாட்டுவீங்களா?
பண்ணிடுறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கா காட்டுவோம்.
சிவகாசிக்கு மட்டும் இல்லை, உங்களை பார்த்து வந்து இப்படியெல்லாம் ம மக்கள் இருக்கிறாங்களா, இப்படியெல்லாம் இது வந்து சரியான வழியில் போகிறது. இது விட்டுனா எப்போ வேணால் விட்டுறலாம். சாதாரணவனுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது என்ன, அசைவம் சாப்பிட்டா சுத்தப்படுத்த முடியாது, இட்லி தோசை சாப்பிட்டா அது சுத்தப்படுத்த முடியும். அப்படிங்கிறனால தெளிவடைஞ்சிட்டாங்க. இந்த கையில் புத்தகம் வச்சுக்கோங்க, குடிங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.